ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருக்கின்றனர். இதுகுறித்த விரிவான தகவல்களை செய்தியாளர் செந்தில் ஆறுமுகத்திடம் கேட்கலாம். செந்தில் ஆறுமுகன், தகவல்களை பதிவு செய்ய.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆறுபடை வீடில் ஒன்றான ஒன்றான உள்ளது. பௌர்ணமி நாட்களில் பக்தர்கள் கோவில் கடற்கரையில் இரவு தங்கி வழிபட்டு பழக்கத்தில் இருந்து வருகிறார்கள். இந்த நிலையில் ஆடி மாதம் பௌர்ணமியை ஒட்டி இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளும் அன்று தமிழகத்தில் பல்வேறு பகுதியில் இருந்து ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய கோவிலில் வந்து குவிந்துள்ளனர். கோவில் வளாகம் திருவிழா கோலம் போல காட்சியளிக்கிறது. இந்த நிலையில் வரும் பக்தர்கள் வசதிக்காக பாதுகாப்புக்காக கோயில் சுற்றிலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார். பக்தர்களுக்கு வசதியாக நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தார். வரிசையில் முறையாக அமைக்கப்பட்டுள்ளது கோயில் நிர்வாகம். அதிகாலை முதலே திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சுமார் நாலு மணி நேரம் மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்து வருகிறார்கள். லட்சக்கணக்கான பக்தர்கள் அலை அலைமோதி இக்கூட்டத்தில் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்வதற்கு என்பது பக்தர்கள் மிக சவாலாக இன்று இருந்து வருகிறது. பக்தர்கள் வருகையொட்டி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரை வளாகம், பக்தர்கள் முடிக்காணிக்கை செலுத்தும் இடம், வள்ளி குகை, கோயில் வளாக பகுதியில் முழுவதும் மட்டுமல்ல திருச்செந்தூர் நகர் பகுதி முழுவதும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூட்டத்தை நிறைந்து காணப்படுகிறது. தொடர்ந்து வருகை அதிகரித்து வருவதால் திருநெல்வேலி தூத்துக்குடி பணிமனை சார்பாக திருச்செந்தூரிலிருந்து வெளியூருக்கு செல்வதற்கு மதுரை, பழனி, கோயம்புத்தூர், சென்னை போன்ற இடத்துக்கு போவதற்கு திருச்செந்தூர் பணிமனை சார்பாக அதிகமான பேருந்துகள் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இதனால் திருச்செந்தூர் கடற்கரையில் காலையிலேயே முதலே பக்தர்கள் புனித நீராடி வருகிறார்கள். நாழிக்கிணத்திலும் புனித நீராடி வருகின்றனர். இதனால் திருச்செந்தூரை சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் பக்தர்கள் கூட்டமாக அதிகமாக காணப்படுகிறது. இந்த பௌர்ணமி திருச்செந்தூர்ல வந்து மாசி திருவிழா, ஆவணி திருவிழா, தைப்பூசம், விசாகம் போன்ற திருவிழாக்கள் நடைபெறும். ஆனா இப்போ வந்து இப்போ கடந்த இரண்டு மாதமாக பௌர்ணமி விழாங்கிறதுனால ஓ பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வராங்க. இதனால திருச்செந்தூரை சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் பக்தர்கள் கூட்டமாக காணப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி செந்தில் ஆறுமுகம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.